ஹலோ கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் இன்றைக்கி நடந்த 2024 king and queen of the ரிங்குக்கான மேட்ச்சில் என்னெல்லாம் நடந்துச்சுங்கிறத பற்றி தான் முழுசாக இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ பேச லெவலுக்கு இந்த king and queen of the ring டோர்னமெண்ட்டில் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ எல்லாத்தையும் நம்ம டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்ன நடந்துச்சுன்னு மட்டும் பார்க்க போகிறதில்ல, யார் ஜெயிச்சாங்க, எதுக்கு ஏன் இவங்க தோத்தாங்கங்கிற மாதிரி மொத்த டீட்டெயிலோடு பார்க்க போகிறோம். ஸோ வாங்க, அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆலில் போடுங்க நண்பா. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒரு wrestling news and content உங்கள் notification. First king and queen of the ring pay-per-view ஆரம்பிக்குது நம்மளோட பெக்கி லிஞ்ச் அண்ட் லிவ் மார்கனுக்கான மேட்ச்லேருந்து. மேட்ச் உண்மையில் அவங்களுக்கு எபிலிட்டி தக்க வேறு லெவலில் கொடுத்துருந்தாங்க. மேட்ச் உண்மையிலே ஒரு ஆசமாகவே போயிட்டுருக்கிறது. பட் ஒரு கட்டத்துக்கு மேலே நம்ம நேற்று போட்ட ப்ரிடிக்ஷன் வீடியோவில் சொல்லியிருந்தோம், டாமினிக் மெஸ்டீரியோ பார்த்தீங்கன்னா அதேமாரி நம்ம சொன்ன மாதிரி அவர் இன்டர்ஃபியர் நம்ம லிவ் மார்கனுக்கும் உதவி பண்ணி அவங்கள பார்த்திங்கன்னா இந்த மேட்ச்சில் பார்த்திங்கன்னா வின் பண்ண வச்சுருப்பாங்க. எஸ், நம்ம ப்ரிடிக்ஷன் வீடியோவில் மட்டும் இல்லை, நம்ம இதுக்கு முன்னே போட்ட அப்டேட் வீடியோவில் சொல்லியிருந்தோம், பெக்கி இந்த நம்மளோட லிவ் மார்கனுக்கு பார்த்திங்கன்னா ஒரு வில்லன் பார்த்திங்கன்னா இது பண்ண போகிறாரு, உதவி செய்ய போகிறாருன்னு. ஏன்னா அதே மாதிரி தான் நடந்துச்சு. உண்மையிலே இந்த இதை நான் பார்த்திங்கன்னா ப்ரிடிக்ஷன் வீடியோவில் உண்மையிலே நல்ல வீடியோ நான் கவனித்து கரெக்டாக சொல்லியிருந்தேன். ஸோ இதோட இந்த ஸ்டோரி முடிஞ்சிருச்சான்னு கேட்டிங்கன்னா இல்லை, இனிமேல் தான் இந்த ஸ்டோரி ஆரம்பிக்க போகுது பிட்வீன் ரியா ரிப்ளே அண்ட் லிவ் மார்கனுக்கான ஸ்டோரி. ஏன்னா ஜட்ஜ்மெண்ட்டை நம்ம போட்ட அப்டேட் வீடியோவிலே சொல்லியிருந்தோம், லிவ் நம்மளுடைய ரியா ரிப்ளேட் இருந்து எல்லாத்தையுமே நம்மளுடைய லிவ் மார்கன் எடுத்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதில் ஃபஸ்ட்டாக பார்த்திங்கன்னா டைட்டில் எடுத்துட்டாங்க. இனி பார்த்திங்கன்னா ஜட்ஜ்மெண்ட் தான் எடுக்க போகிறாங்க. ஸோ அதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ அடுத்த மேட்சை பார்த்தீங்கன்னா Sami Zayn versus Chad Gable versus Bronson ரீடுக்கான அந்த ஒரு இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்புக்கான மேட்ச் தான் நடக்குது. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் எனக்கு உண்மையிலே இந்த மேட்ச் பார்த்திங்கன்னா ஒரு பயங்கர எதிர்பார்ப்பில் இருந்துச்சு. மேட்ச் உண்மையிலே நினச்ச மாதிரி வேறு லெவல் குவாலிட்டியில் கொடுத்துருந்தாங்க. பட் நம்ம ப்ரிடிக்ஷனில் சொல்லியிருந்தோம், இப்போதைக்கு சாட் கேபிளுக்கு பார்த்திங்கன்னா ஒரு வாய்ப்பு தேவை, அவரோட ஹீல் டர்னுக்கு அது தேவை அப்படிங்கிற மாதிரி சாட் கேபிள் தான் இந்த மேட்ச் வின் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி நம்ம ப்ரிடிக்ஷன் வீடியோவில் சொல்லியிருந்தோம். பட் இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் எல்லாமே கரெக்டாக நடந்துச்சு. பட் ஒரு விஷயத்த நம்ம எதிர்பார்க்கல. எஸ், நம்மளுடைய அவர் பேர் என்ன, ஓட்டிஸ் பார்த்தீங்கன்னா சாட் கேபிளுக்கு அகேன்ஸ்டாக திரும்பி சாட் கேபிளை அட்டாக் பண்ணியிருப்பார். ஸோ அதை மூலயமா யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்மளோட சாமி சைன் இந்த மேட்சை வின் பண்ணிடுவார். உதாரணமாக சொல்லணும்னா இன்றைக்கி ஓட்டிஸ் மட்டும் அப்படி பண்ணலை அப்படின்னா 100% நம்மளுடைய சாட் கேபிள் தான் அந்த மேட்சை வின் பண்ணியிருப்பார். ஸோ அடுத்ததை பார்த்தீங்கன்னா queen of the ring tournament match நடக்குது பிட்வீன் நியா ஜாக்ஸ் விசஸ் வல்கேரியா. ஸோ இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் உண்மையிலே நல்லா இருந்துச்சு. வல்கேரியாவோட பெர்ஃபார்மன்ஸாக இருக்கட்டும், நம்மளுடைய நியா ஜாக்ஸோட பெர்ஃபார்மன்ஸாக இருக்கட்டும், வேறு லெவல் அல்டிமேட்டாக கொடுத்துருந்தாங்க. பட் இந்த மேட்ச் என்ன தான் போயிருந்தாலும் நம்மளுக்கு தெரியும், இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா வின்னிங் மூமெண்ட் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நியா ஜாக்ஸுக்கு தேவை. ஸோ அதன் காரணமாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நியா ஜாக்ஸ் இந்த மேட்ச் வின் பண்ணி அவங்க பார்த்தீங்கன்னா குயின் ஆஃப் the ring டோர்னமெண்ட்டை win பண்ணிடுறாங்க. ஆனால் சும்மா சொல்ல முடியாது, வல்கேரியாவோட பெர்ஃபார்மன்ஸ் வேறு லெவல்.
ஸோ அடுத்தது கிங் ஆஃப் the ரிங்குக்கான tournament match start ஆகுது between Randy Orton and Gunther. So இந்த மேட்சை பொறுத்தவரை நம்ம ப்ரிடிக்ஷன் வீடியோலே சொல்லியிருந்தோம். ஸோ இந்த மேட்ச் பார்த்திங்கன்னா ஆர்கேவுக்கு மேலே ஆர்கேஓ, அந்த சாப்புக்கு மேலே சாப்புன்னு சொல்லி நல்லா நிறைய மூவ்ஸ் எல்லாம் பார்க்கலாம்னு சொல்லி. ஸோ மேட்ச்சு உண்மையிலே தாறுமாறு தக்காளி சோறு அந்த லெவல் அல்டிமேட்லேயே வேறு லெவல்லே கொடுத்துருந்தாங்க. பெர்ஃபார்மன்ஸ் வைஸ் ரெண்டு பேருமே நல்லா கொடுத்துருந்தாங்க. பட் நம்ம ப்ரிடிக்ஷன் ரீதியில் ப்ரிடிக்ட் பண்ணிட்டோம், நம்மளோட குந்தர் தான் இந்த மேட்ச்சை வின் பண்ணி குயின் ஆஃப் the ரிங்கை வின் பண்ண போகிறாரு. ஸோ அதே மாதிரி தான் இந்த மேட்ச்சை வின் பண்ணி நம்மளோட கிங்காக பார்த்தீங்கன்னா குந்தர் இந்த மேட்ச்சை வின் பண்ணுறாரு. இதன் மூலியா சம்மர் ஸ்லாமில் பார்த்தீங்கன்னா குந்தர் பார்த்தீங்கன்னா ஒரு வேர்ல்ட் சாம்பியன்ஷிப்காக ஒரு சேலஞ்ச் பண்ணுறது மாரி நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ அடுத்து உமானுக்கான டேக் டீம் மேட்ச் நடக்குது. ஸோ அதில் ஒன்றுமே இல்லை. ஸோ அவங்கள பியாங்கா பிள்ளார் ஜெயிக்கிறாங்க. ஸோ அடுத்தபடியாக மெயின் ஈவென்ட் மேட்சாக கோடி ரோட்ஸ் அண்ட் அமெரிக்கன் இந்த லோகன் பாலுக்கான மேட்ச் நடக்குது. ஸோ இந்த மேட்ச் உண்மையிலே நல்லா இருந்துச்சு. லோகன் பால் வேறு லெவலில் சீட்டிங்கெல்லாம் நிறைய பண்ணுவார். பட் அதெல்லாம் தவிர்த்து தள்ளிட்டு நம்மளுடைய அமெரிக்கன் நைட்மேர் கோடி ரோட்ஸ் என்னன்னே இந்த மேட்ச்சை வின் பண்ணியிருக்காரு. இந்த மேட்ச் உண்மையிலே நல்லா இருந்துச்சு. ஃபைனலாக இந்த க்ரௌன் இந்த king and queen of the ring pay-per-view எப்படி இருந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா உண்மையிலே நல்லா இருந்துச்சு. பட் நம்ம நினச்ச மாதிரி ப்ரிடிக்ஷன் தான் ஒரு சில ப்ரிடிக்ஷன் மிஸ் ஆயிடுச்சு. பட் பேப்பர் வியூஸ் உண்மையிலே நல்லா கொடுத்துருந்தாங்க. அமெரிக்கன் நைட்மேராக மேட்சை வின் பண்ணிட்டு அதோட ஷோவும் முடியுது. நல்லா இருந்துச்சு.